தமிழ் பேசும் அன்பு அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நா நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண். மண் பாருங்கள், ஃபுல்லாகவே புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு அருமையான சைட்டு, எட்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம வழித்தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் காட்டுறோம் பாருங்கள். அந்த பக்கம் முப்பது அடி தார் ரோடு வந்து ஒரு இரநூறு அடி முப்பது அடி மண் பாதை வழி வந்து ஜாயிண்ட் ஆகுது. அது பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக முப்பது அடி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. நல்ல அருமையான கிணறு. இங்கே பாருங்கள், நல்ல வளமான கிணறு தான். இதில் தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. இது இதில் ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. தோட்டக்கலை சர்வீஸ் இருக்குது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா பில்லு கட்டுற மாதிரி ஒரு தோட்டக்கலை சர்வீஸ் இருக்குது. ஆனால் அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இதில் தந்து தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இது அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. எட்டு ஏக்கரு. ஒரு சென்டின் விலை ஆறாயிரம் ரூபாங்க. ஒரு சென்டின் விலை ஆறாயிரம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். எல்எண்டத்தூர்லேருந்து உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். மதுராந்தகத்துலேருந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. ஒரு அருமையான சைட்டு. எல் எல் எண்டத்தூர் பக்கத்தில் தான் அருகாமையில் இருக்குது. ஒரு சென்டின் விலை ஆறாயிரம் ரூபாங்க. மொத்தம் எட்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு கிணறு இருக்குது, தோட்டக்கலை சர்வீஸ் இருக்குதுங்க. ஃபுல் பவுண்டரி காட்டுறேன் உங்களுக்கு. வந்து ஒரு ஒரு ஏக்கர் வேணும்னா கூட நாங்கள் அந்த முப்பது அடி மண் பா மண் பாதை பொது வழி பாதை வருது பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு வழித்தடம் வந்து ஸ்ட்ரைட்டாக விட்டுட்டு ஒரு ஒரு ஏக்கர் கூட கட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து அருமையான ஒரு இடம். இது ஒரு சென்டின் விலை ஆறாயிரம் ரூபாங்க. ஒரு ஏக்கர் வந்து ஆறு லட்சங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது வந்து ஒரு எட்டு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஆறாயிரங்க. இது அருமையான சைட்டு. நம்ம உத்திரமேர்லேருந்து நமக்கு ஒரு ப பத்து பதினோரு கிலோமீட்டர் தான் வரும். தீட்டாளம் ஊராட்சியில் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு. Chengalpattu இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஒரு ஏக்கர் வந்து கட் பண்ணி கொடுத்துட்றோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து உங்களுக்கு ஆறு லட்ச ரூபாங்க. அந்த பொது வழி பாதையிலேருந்து முப்பது அடி வாத ப பொது வழி பாதையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே நேராக அந்த வழியை கொண்டு போயிட்டு லாஸ்ட் வரைக்கும் விட்டுருவோம். இதில் ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் எப்படி வருதோ அந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவோங்க. இது ஒரு அருமையான சைட்டு.
ஒரு சென்டின் விலை ஆறாயிரம் ரூபாங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து ஆறு லட்சம் ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. கம்மியான விலை இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்குது. இடங்களை கொடுக்குறோம், மிஸ் பண்ணுறாத இடத்த வாங்கிக்கிங்க. மொத்தம் எட்டு ஏக்கருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.